நமது மதுக்கூரை சார்ந்த கவிஞர் அவர்கள் எழுதிய ஒரு பாடல். மன்னர் நபி பெருமை சொல்ல முடியுமா? நபிகள் இல்லை என்றால் உலகம் பிறந்து இருக்குமா? இந்த உலகம் பிறந்து இருக்குமா? அண்ணல் நபி பெருமை சொல்லி முடியுமா? நபிகள் இல்லை என்றால் உலகம் சிறந்து இருக்குமா? இந்த உலகம் சிறந்து இருக்குமா? தனியாய் சென்று குகையில் தரணையும் போற்றும் வகையில், தனியாய் சென்று குகையில் தரணையும் போற்றும் வகையில், தனியோனை துதித்து தவம் நாளும் புரிந்து, தனியோனை துதித்து தவம் நாளும் புரிந்து, இறையாசி பெற்று இறை தூதரான, இறையாசி பெற்று இறை தூதரான அண்ணல் நபி மகிமை சொல்ல முடியுமா? நபிகள் இல்லை என்றால் இந்த உலகம் சிறந்து இருக்குமா? உலகம் சிறந்து இருக்குமா? பிடிமானம் இல்லா உலகு, கடிவாளம் இல்லா மனது, பிடிமானம் இல்லா உலகு, கடிவாளம் இல்லா மனது, பெற்றோரை காத்து பெரியோரை மதித்து, பெற்றோரை காத்து பெரியோரை மதித்து, உறவாக கூடி நம்மை வாழ சொன்ன, உறவாக கூடி நம்மை வாழ சொன்ன மன்னர் நபி பெருமை சொல்ல முடியுமா? நபிகள் இல்லை என்றால் இந்த உலகம் சிறந்து இருக்குமா? உலகம் பிறந்து இருக்குமா? பேராசைதானே அழிக்கும், பேராசைதானே அழிக்கும், பேரன்பு இன்பம் கொடுக்கும், பேராசைதானே அழிக்கும், பேரன்பு இன்பம் கொடுக்கும், இல்லாக்கு கொடுத்து இல்லாமை அழித்து, இல்லாக்கு கொடுத்து இல்லாமை அழித்து, மண் மீது மனிதம் மலர்ந்தோங்க செய்த, மண் மீது மனிதம் மலர்ந்தோங்க செய்த அண்ணல் நபி பெருமை சொல்லி முடியுமா?
நபிகள் இல்லை என்றால் உலகம் சிறந்து இருக்குமா? இந்த உலகம் சிறந்து இருக்குமா? மன்னர் நபி பெருமை சொல்ல முடியுமா? நபிகள் இல்லை என்றால் உலகம் பிறந்து இருக்குமா? இந்த உலகம் பிறந்து இருக்குமா?